இந்த ரெண்டு கண்ணா கண்ணால பார்க்க முடியாத விஷயம் இந்த மூணாவது கண்ண மூலமா உங்களால பார்க்க முடியும். அது அதனாலதான் பத்ரிஜி என்ன சொல்றாருன்னா, மெடிடேஷன் ஒன்று பண்ணாலே போதும், நோ டாக்டர் நோ மெடிசன் சொல்றதுக்கு காரணம். ஆனா அந்த அளவுக்கு சீரியஸா நம்ம பண்றோமா இல்லையா இருந்தா அதுதான் மேட்டர். மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆயிடும்னா, மனோ சூன்யத்தை மகாத்வாரம், மூச்சு மேல கவனம் பண்ணும்போது மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா எப்போ ஜீரோ ஆகுமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவைப்படுமோ ஆட்டோமேட்டிக்கா அதுவே அதுவே தேடி உங்ககிட்ட வந்துடும். நம்ம எது காசுக்காகவோ பேருக்காகவோ எங்கேயுமே ஓட தேவையில்லை. நம்மளோட தர்மம், what is righteousness பாத்தீங்கன்னா, நம்மளோட தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக இந்த பூமி மேல பிறந்திருக்கோம். தாட் வந்த உடனே பின் அந்த தாட்டுக்கு பின்னாடி இன்னொரு கவுண்டர் தாட் என்னன்னா, அது உங்களால முடியுமா? உலகம் ஃபுல்லா சுத்துறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு கோடி தேவைப்படும், அவங்க கையில இல்லை, ஸோ உன்னால முடியாது, உன்கிட்ட விசா இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, அது இது நிறைய தாட்ஸ் எல்லாம் வந்தது. ஒரு தாட்டு பாசிட்டிவா வந்தா ஆயிரம் தாட் வந்து நெகட்டிவா வந்து. மெடிடேஷன்ல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, நெகட்டிவ் திங்கிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியா இல்ல பாசிட்டிவ் திங்கிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியான்னு பாரு. பாஸ்ட்ன்றது இட்ஸ் ஒரு ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், கான்செப்ட் தான், டைம் டைமிங்ல. ஃபியூச்சர்ன்றது it's a probability. Future எது பேஸ் பண்ணிருக்குன்னா எந்த வேலை பண்ணா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும், அதுதான் உங்க purpose of life. But most of the pyramid மாஸ்டர்ஸோட purpose of லைஃபே பார்த்தீங்கன்னா welcome back masters. இந்த ரெண்டு கண்ணா கண்ணால பார்க்க முடியாத விஷயம் இந்த மூணாவது கண்ண மூலமா உங்களால பார்க்க முடியும். அது பிரெயின்ல ரிலீஸ் ஆகும் அந்த கெமிக்கல். இந்த காதால கேட்க முடியாத விஷயம் இந்த தேர்ட் ஐ மூலமா உங்களால கேட்க முடியும், பேச முடியும், அதுதான் டெலிபதி. பார்க்க முடியும், அதுதான் டெலிவிஷன்.
இந்த பிசிக்கலா நீங்க என்னென்ன வேலை எல்லாம் பண்றீங்களோ அது தேர்ட் ஐ மூலமா கூட நீங்க வேலை பண்ணலாம். நீங்க டச் பண்ணாம ஒரு பாட்டில் இருந்து சென்ட் கூட வெளியில எடுத்துடலாம். ஸோ நீங்க பிசிக்கலா டச் பண்ண தேவை. அதுக்கு this is called telekinesis. Move object move பண்ணலாம், அது டெலிகைனசிஸ் சொல்லுவோம். அந்த பவர் சித்தர்கள், பெரிய பெரிய முடிவங்கள், முனி சாரி ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஒரு மனுஷன் யாருக்கெல்லாம் மூச்சு இருக்கு அவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பவர் இருக்கு. அது ஆக்டிவேட் ஆகணும். இட்லி சாம்பார் சாப்பிட்டா பத்தாது. மெடிடேஷன்ல நம்ம மூச்சு மேல கவனம் பண் வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகுற மெக்கானிசம். அந்த இந்த உடம்புக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அந்த டிஎம்டி கெமிக்கலோட சேர்த்து இன்னும் நாலஞ்சு கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகுது. ஆன்டி இன்ஃப்ளமேஷன், ஆன்டி கேன்சர், இந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் பேர்ல இருக்கு. அதெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல எந்தெந்த நோய் இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு தேவையான மருந்து ஆட்டோமேட்டிக்கா பாடியை ப்ரிப்பேர் பண்ணி அது ஹீல் பண்ணி விட்டுடும். அதனாலதான் பத்ரிஜி என்ன சொல்றாருன்னா, மெடிடேஷன் ஒன்று பண்ணாலே போதும், நோ டாக்டர் நோ மெடிசன் சொல்றதுக்கு காரணம். ஆனா அந்த அளவுக்கு சீரியஸா நம்ம பண்றோமா இல்லையா இருந்தா அதுதான் மேட்டர். மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆயிடும்னா, மனோ சூன்யத்தை மகாத்வாரம், மூச்சு மேல கவனம் பண்ணும்போது மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா எப்போ ஜீரோ ஆகுமோ அப்போதான் மகாத்வாரம் சொல்லுவோம் வேதாஸ்ல. மனோ சூன்யத்தை மகாத்வாரம், எப்போ மனசு சூன்யம் ஆயிடுமோ ஜீரோ ஆயிடுமோ அப்போதான் இந்த மகாத்வாரம் தேர்ட் ஹேண்ட்றது ஓப்பன் ஆயிடும். இந்த ப்ராசஸ்ல குடிக்கிற குடிக்கிற ஹேபிட்ன்றது ஒரு சின்ன சப்ப மேட்ரு. ஓவரால் என்ன சேஞ்சஸ் வரும் பாத்தீங்கன்னா, mental changes, emotional changes and spiritual changes. இந்த மூணு நம்ம கண்ணுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ள இருக்கும். உள்ளுக்குள்ள மாற்றங்கள் வந்தாதான் அது பிசிக்கல் பாடியில ஏற்படும், அந்த பிசிக்கல் பாடியில நடக்கும். இந்த மூணு பிளெயின்ல இந்த மூணு விஷயத்து மேல நம்ம மாற்றம் வந்தாதான் நம்ம உடம்புல நோய்ன்றது குணமாயிடும். நம்மளுக்கு இன்னும் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு நோய் இருக்கு, ஒரு மைண்ட்ல இன்னும் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படி நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். அது சால்வ் ஆகணும், அது ஹீல் ஆகணும். அது ஹீல் ஆகுற வரைக்கும் நீங்க மெடிடேஷன். ஸோ இது ஒரு பெனிஃபிட். மெடிடேஷன் பண்ண பண்ண பிரெயின் பிரெயின்ல இருக்கிற கெமிக்கல்ஸே ரொம்ப ஹாப்பி கெமிக்கல்ஸா மாறும். ஏதாவது ஒரு டெரர் மூவி, ஒரு ஹாரர் மூவி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல ஒரு டாக்ஸின் கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். அதே ஒரு ஹாப்பி மூட்ல நீங்க இருக்கும்போது ஒரு ஹாப்பி கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆயிடும். ஸோ நம்ம உடம்புல ஒரு நெகட்டிவ் கிரியேட் ஆகணுமா, இல்லை பாசிட்டிவ் கிரியேட் ஆகணுமா, ஒரு நோய் கிரியேட் ஆகணுமா, இல்லை ஒரு நோய் குணப்படுத்தணுமா, அது எல்லாத்துக்குமே அந்த கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்குன்னு நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த சாய்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்கு. எங்க நம்ம ஃபோக்கஸ் பண்றோம், கெட்டதா நல்லதா, தேவையா தேவையில்லையா.
அறிவோட வாழ்றோமா இல்ல அறிவு இல்லாதமா வாழ்றோமா? இது ரெண்டுமே சாய்ஸ் இருக்கு. நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு விஷயத்துல. அது ஃபைனான்ஸா இருக்கட்டும், ஒரு எஜுகேஷனா இருக்கட்டும், இல்ல கெரியர் வைஸா இருக்கட்டும், இல்ல பிசினஸ் வைஸா இருக்கட்டும், இல்ல ஜாப்ல இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும். ஒரு ஒரு லைஃப்ல நடக்கிற ஒரு ஒரு ஏரியால நம்மளோட நாலேஜ், நம்மளுக்கு இருக்கிற நாலேஜ் எந்த மாதிரி நாலேஜ் இருக்கு, அதை எப்படி அப்ளை பண்றோம் தான் மேட்டர். இது மெடிடேஷன் பண்ண பண்ண இந்த நாலேஜ் எல்லாமே ரிஃபைன் ஆயிடும். தேவையில்லாதவெல்லாம் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்கா போயிடும், தேவையானது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இதுதான் பைபிள்ல சொன்னது Jesus Christ, first know your righteousness, then all else will add unto யூன்னு சொன்னாங்க. முதல்ல உங்க தர்மம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. அப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவைப்படுமோ ஆட்டோமேட்டிக்கா அதுவே அதுவே தேடி உங்ககிட்ட வந்துடும். நம்ம எது காசுக்காகவோ பேருக்காகவோ எங்கேயுமே ஓட தேவையில்லை. நம்மளோட தர்மம், what is righteousness பாத்தீங்கன்னா, நம்மளோட தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக இந்த பூமி மேல பிறந்திருக்கோம், இந்த வாழ்க்கைக்கு ஒரு பர்பஸ் என்ன, அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாழ்க்கை ப்ரொசீட் பண்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்னென்ன தேவை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். Yes masters, next question.
Life purpose எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
லைஃப்ல எது பண்ணா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அது தேடுங்க. எனக்கு வந்து மெடிடேஷன் டீச் பண்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய புக்ஸ் படிக்கணும், அதுல ரொம்ப ஆர்வமா இருக்கும். நான் நிறைய பிளேசஸ் எல்லாம் சுத்தணும், உலகம் ஃபுல்லா சுத்தணும், அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அது அது என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப்ல எந்த ஆக்ட் எந்த வேலை பண்ணா எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கிடைக்குமோ அது அது பாருங்க. பணம் சம்பாதிக்கிறது பர்பஸ் ஆஃப் லைஃப் கிடையாது. அது யார் வேணாலும் பண்ணலாம். அது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான பணம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம சம்பாதிப்போம், அதுக்கு அது கிடையாது. அதுக்கு மேல ஒரு பேஷன் இருக்கு. நம்மளால என்னால எனக்கு உபயோகம் இருக்கா, என்னால இன்னும் பத்து பேருக்கு ஆஹ் உபயோகம் இருக்கான்றது நம்ம பார்க்கணும். ஸோ மெடிடேஷன் டீச் பண்ணுறது it's a duty, books படிக்கிறது it's a Joy எனக்கு. ஸோ அதே மாதிரி எனக்கு டிராவலிங்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் ஒரு வாட்டி மெடிடேஷன் பண்ணும்போது எனக்கு ஒரு தாட் வந்தது. நிறைய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் கண்ட்ரிஸ் இருக்கு. இந்த ஒரு ஒரு நாட்டுல ஒரு அற்புதமான விஷயம் இருக்கும். அந்த அற்புதமான விஷயம், அந்த அற்புதமான லொக்கேஷன்ஸ், அந்த அற்புதமான இயற்கை நான் போய் பார்க்கணுன்ற ஒரு தாட் வந்தது.
தாட் வந்த உடனே பின் அந்த தாட்டுக்கு பின்னாடி இன்னொரு கவுண்டர் தாட் என்னன்னா, அது உங்களால முடியுமா? உலகம் ஃபுல்லா சுத்துறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு கோடி தேவைப்படும், அவங்க கையில இல்லை, ஸோ உன்னால முடியாது, உன்கிட்ட விசா இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, அது இது நிறைய தாட்ஸ் எல்லாம் வந்தது. ஒரு தாட்டு பாசிட்டிவா வந்தா ஆயிரம் தாட் வந்து நெகட்டிவா வந்தது. இது பா பாசிட்டிவ் பார்க்குறேன், நெகட்டிவ் பார்க்குறேன். என்கிட்ட மெடிடேஷன் இருக்கு. மெடிடேஷன்ல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, நெகட்டிவ் திங்கிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியா இல்ல பாசிட்டிவ் திங்கிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியான்னு பார்க்க நான் பாசிட்டிவ் சூஸ் பண்ணேன். அந்த பாசிட்டிவ்ல நார்ம பாசிட்டிவ் விட இன்னும் அட்வான்ஸா போகணும்னு நினைச்சேன். அதுலதான் மிராக்குலஸ் திங்கிங். அந்த மிராக்குலஸ் திங்கிங்ல இருந்து வர தாட் என்னன்னா, I want to, நான் உலகம் ஃபுல்லா சுத்தணும், ஏன்னா பைசா செலவு இல்லாம சுத்தணும். நான் கேட்டேன், அது ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, அது அது ப்ராக்டிக்கலா ஆகுமா ஆகாதா எனக்கு தேவையில்லை. ஆனா நான் ஒரு தாட் போட்டேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல இந்த தாட் போட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒன் இயர்க்கு அப்புறம் டூ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல மலேசியாலேருந்து ஒருத்தர் கால் பண்ணி, மலேசியாவில் பிரமிட் கட்டணும், நீங்க வரீங்களான்னு கேட்டாங்க. I said okay. ஏன்னா பிரமிட் கட்டுறது என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப் எனக்கு எப்போ தெரிஞ்சதோ அப்போ யார் கூப்பிட்டாலும் நான் போயிட்டு அந்தந்த நாட்டில் இது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சேன். மலேசியாவில் பிரமிட் கட்டுறது, அங்கே ஒரு ப்ராஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, அங்கே இருக்கிற ஊர் சுத் சுத்துறது, அங்கே இருக்கிற மெட்டீரியல்ஸ் டெக்னாலஜி எல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு அங்கே இருக்கிற மக்கள் கூட பேசிட்டு, ஸோ இது ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் சோஷியல் இன்ட்ராக்ஷன் நிறைய நடக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நான் நினச்சிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ ஒரு வேலை விஷயமா போயிட்டு வந்து அங்கே ஒரு பைசா செலவு இல்லை. ஸோ அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் போட்ட தாட்டுக்கு இங்கே இப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் சென்னையில பத்ரிஜி வரும்போது நம்ம பிரமிட் மாஸ்டர் ஒருத்தர் கேட்டார், சார் நான் உங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும், எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு. அப்போ பத்ரிஜி என்ன சொன்னா, ஆல் are welcome to பாலின்னு சொன்னார். ஸோ அப் அப்படி அந்த பாலி ட்ரிப் நான் தான் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அந்த சூழ்நிலை சூழ்நிலை வந்தது. ஸோ அந்த ஆர்கனைசேஷன் அந்த ஆர்கனைஸ் பண்ணும்போது ஓகே நம்மளும் டூர் டூர் பேக்கேஜ் மாதிரி பண்ணலாம்னு சொல்லும்போது என்னோட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாமே எனக்கு தெரியாம ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ ஆகி போயிடுச்சு. ஸோ இது எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பத்ரிஜி கிட்ட போய் சொல்லும் போது, ஆமாடா உங்களுக்கு டிராவலிங்கிறது ஒன்று, அது உன்னோட பேஷன் இல்லையா, then so your passion is your purpose of லைஃப்னு சொன்னார் பத்ரிஜி. சொல்லும் போது தென் நான் நினச்சேன், சார் டூர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
யா, அது உன்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப்ல இருக்கு, ஸோ நீ ஸ்டூட் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும், டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் பத்ரிஜி எப்பப்பெல்லாம் டேட்ஸ் கொடுத்தாரோ அப்பப்பெல்லாம் இந்தோனேஷியா, மலேசியா, வியட்நாம் இப்படி எல்லாம் டூர்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு பத்ரிஜி கூட போயிட்டு இருந்தோம். ஸோ ஒரு தாட், ஒரு மிராக்குலஸ் தாட்ன்றது உங்க வாழ்க்கைன்னு உங்க வாழ்க்கையில ஒரு டைரக்ஷனை கிரியேட் ஆயிடும். அது அந்த மிராக்குலஸ் தாட்ஸ் பிளஸ் உங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃப் ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது இன்னும் ஸ்டெராய்டா ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதே நேரத்துல நான் இந்தோனேஷியால பிரமிட்ஸ் கட்டணும், ஸ்ரீலங்கால பிரமிட்ஸ் கட்டணும், மலேசியால இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போறோம். இந்த நடுவில் வியட்நாமுக்கு போயிட்டு வந்தோம். ஆன்லைன்ல பாகிஸ்தான்ல ஒருத்தர் பிரமிடு கேட்டார், அவங்களுக்கும் கன்சல்டேஷன் பண்ணிட்டோம். ஸோ சவுத் அமெரிக்கால ஒரு ரெண்டு கண்ட்ரீஸ்ல ஜூம் மூலமா பிரமிட்ஸ் கட்டிட்டோம். ஜூம் மூலமா உங்களுக்கு டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு பண்ணோம். கோஸ்டாரிக்கால பண்ணிருக்கோம். அந்த அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும், வந்தோட வந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு முன்னாடி போயிட்டே இருக்கும். So purpose of life teaching of meditation பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் கிட்ட கிட்ட ஒரு ஒரு டூ த்ரீ லேக் பீப்புள் வரைக்கும் மெடிடேஷன் சொல்லி கொடுத்தேன் லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ். அது இந்தோனேஷியால, ஆப்பிரிக்கால, ஸ்ரீலங்கால, மலேசியால, யூரோப்ல, சவுத் அமெரிக்கால ஆன்லைன் மூலமா டைரக்டாவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தர் இந்த மாதிரி எந்த வேலை பண்ணா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும், அதுதான் உங்க purpose of life. But most of the pyramid மாஸ்டர்ஸோட purpose of லைஃபே பார்த்தீங்கன்னா teaching meditation, spreading meditation, doing meditation. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பர்பஸ் ஆஃப் லைஃப். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று இருக்கும், அது சாதிக்கணும் இது சாதிக்கணும்ன்றது. பட் எஸ்பெஷலி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னா it should be larger than life. Thank you master.
Okay sir. So அடுத்த கொஸ்டின் வந்துட்டு கண் திருஷ்டி, மூணாவது நபர் நம்மளை பார்த்து கண் திருஷ்டி வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதை பத்தி உங்களுடைய பெர்செப்ஷன் என்ன, அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க யூடியூப்ல.
மூணாவதுக்கு ஆளு நம்ம மேல கண்ணு படுறதுனால ஏதாவது ஆயிடுமான்ற ஒரு தாட்டு முதல்ல நம்மளுக்கு இருக்கிறதுனால அது நடக்குது. அது எதுவுமே ஆகாது அன்ற தாட் நம்மளுக்கு இருந்தா எதுவுமே நடக்காது. ஸோ அட்ராக்ட் பண்றது அப்புறம் ரிப்பெல் பண்றது அந்த ரெண்டுமே நம்மளோட சாய்ஸ் தான். எல்லாம் நம்ம மைண்ட்ல தான் இருக்கு. As simple as that. Thank you.
Yes. So no past, new, no future, how to understand time is illusion அப்படின்னு சொல்லி ஆதி அப்படின்னு கேட்டு.
நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மலை மேல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ஹைட்ல. அந்த மலை கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு இருக்கு. இந்த ரோட்ல ஒரு மூணு friends A B C, okay, மூணு பேரு மூணு பைக் வச்சிருக்காங்க. மூணு பேர் வந்து பைக் ரேஸ்ல பைக் ரேஸ் பைக் ரேஸ் ஒரு சேலஞ்சிங்கா வச்சுக்கிட்டு முன்னாடி போறாங்க. ஒருத்தர் வந்து டென் கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாரு, இன்னொருத்தர் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாரு, இன்னொருத்தர் வந்து தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறாரு. ஓகே, மூணு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பீட்ல போறாரு. ஒருத்தர் பாஸ்ட்ல இருக்கிறாரு, டென் கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருந்து போற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இன்னொருத்தர் டுவெண்ட்டி, இன்னொருத்தர் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகும்போது அவங்க ரெண்டு பேர் ஃபியூச்சர்ல போற மாதிரி. டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும்போது டென் கிலோமீட்டர்ஸ் ஸ்பீட்ல போறவங்க வந்து பாஸ்ட்ல இருக்கிற மாதிரி. டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஸ்பீட்ல போறவர் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஃபியூச்சர்ல இருக்கிற மாதிரி. பட் மூணு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வியூஸ்ல இருக்காங்க. பட் அது ஒரே நேரத்துல தான் போயிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர், பாஸ்ட், ப்ரெசன்ட்ன்றது இப்படி ஒரு கான்டெக்ட்ல பார்க்கலாம். ரெண்டாவது, பாஸ்ட் கடந்து போனது. It is a memory, it is an experience. Past டைம்ன்றது எதுவுமே இல்லை, பாஸ்ட் நடந்து போயிடுச்சு, பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ். அதே மாதிரி ஃபியூச்சர், ஃபியூச்சர் எது பேஸ் பண்ணியிருக்கோம்? ப்ரெசென்ட்ல நீங்க என்ன எப்படி யோசிக்கிறீங்களோ அது பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகே, இது செகண்ட் பர்செப்ஷன். செக் ப்ரெசென்ட்ல நீங்க எது பத்தி நீங்க யோசிக்கிறீங்களே யோசிக்கிறீங்க பாஸ்ட்ல நடந்த விஷயம் பத்தி ப்ரெசென்ட்ல யோசிக்கும் போது பாஸ்ட் எப்படி இருக்க போது ஃபியூச்சர் கூட அப்படிதான் இருக்க போகுது. And it's it's illusion. பாஸ்ட்ல உங்களுக்கு கெட்டது நடந்திருக்கலாம், அது பேஸ் பண்ணி ஃபியூச்சர்ல கூட இப்படிதான் நடக்குமோன்னு சொல்லிட்டு நீங்க அந்த மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா பாஸ்ட்ல எப்படி நடந்ததோ ஃபியூச்சர்ல கூட அப்படிதான் ரிப்பீட் ஆக போகுது. பாஸ்ட்ல நடந்தது எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுல இருந்து நான் கத்துக்க வேண்டிய விஷயம் நான் கத்துக்கிட்டேன். இப்போ ப்ரெசென்ட்ல நான் டெசிஷன் எப்போ எடுக்கிறீங்களோ பாஸ்ட் பேஸ் பண்ணி இல்லாம, பாஸ்ட்ல நடந்த விஷயத்துக்கு பேஸ் பண்ணி இல்லாம, பாஸ்ட்ல நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு ப்ரெசென்ட்ல நீங்க டெசிஷன் எடுக்கும்போது ஃபியூச்சர் எப்படி வேணுமோ அப்படி நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம். புரிஞ்சுதா sir? So past, present, future.
Okay
Past எடுத்துருங்க. பாஸ்ட்ன்றது இட்ஸ் ஒரு ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், கான்செப்ட் தான் டைம் டைமிங்ல. ஃபியூச்சர்ன்றது it's a probability. Future எது பேஸ் பண்ணிருக்குன்னா ப்ரெசென்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ப்ரெசென்ட்ல நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் இம்பார்ட்டன்ட். ப்ரெசென்ட்ல ப்ரெசென்டா இருக்கீங்க, அப்போ ப்ரெசென்ட் எவ்வளோ அற்புதமா நீங்க கிரியேட் பண்ணிக்கிறீங்களோ, ஸோ ஃபியூச்சர் கூட ப்ரெசென்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ப்ரெசென்ட்ல நீங்க ஒரு நரகம் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சர் கூட நரகம் மாதிரியே இருக்கும். ப்ரெசென்ட்ல ஒரு ஸ்வர்க்கம் கிரியேட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர் கூட அந்த ஸ்வர்க்கம் மாதிரி இருக்கும், ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். ஸோ இப்போ இந்த மூமெண்ட்ல என்ன பண்ணணும்ன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அ- அங்கே இப்போ இந்த மூமெண்ட்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த காமன் சென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். பாஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்க இந்த பூமி மேல பிறந்ததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சாதிக்கணும்ன்றது கிடையாது. உள்ளுக்குள்ள ஒரு மாற்றங்களுக்காக நீங்க வந்து, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நீங்க வந்து, நீங்க ஆல்ரெடி ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங். இந்த பூமி மேல ஒரு பிசிக்கல் ஃபார்ம்ல நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? டு have physical எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. Got it sir?
Okay sir.